கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம்.
சங்கீதம் 35:1. கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி, என்னோடு யுத்தம்பண்ணுகிறவர்களோடே யுத்தம்பண்ணும். 2. நீர் கேடகத்தையும் பரிசையையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். 3. என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியையோங்கி அவர்களை மறித்து, நான் உன் இரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்குச் சொல்லும். 4. என் பிராணனை வாங்கத் தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டுக் கலங்குவார்களாக. எனக்குத் தீங்குசெய்ய நினைக்கிறவர்கள் நாணமடைவார்களாக. 5. அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரைப்போலாவார்களாக. கர்த்தருடைய தூதன் அவர்களைத் துரத்துவானாக. 6. அவர்களுடைய வழி இருளும் சறுக்கலுமாயிருப்பதாக. கர்த்தருடைய தூதன் அவர்களைப் பின்தொடருவானாக. 7. முகாந்தரமில்லாமல் எனக்காகத் தங்கள் வலையைக் குழியில் ஒளித்து வைத்தார்கள். முகாந்தரமில்லாமல் என் ஆத்துமாவுக்குப் படுகுழி வெட்டினார்கள். 8. அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும், அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவுங்கடவது.
அவனே அந்தக் குழியில் விழுந்து அழிவானாக. 9. என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய இரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். 10. சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனைக் கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார், கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும். 11. கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள். 12. நான் செய்த நன்மைக்குப் பதிலாகத் தீமை செய்கிறார்கள். என் ஆத்துமா திக்கற்றுப் போகப் பார்க்கிறார்கள். 13. அவர்கள் வியாதியாயிருந்தபோது இரட்டு என் உடுப்பாயிருந்தது. நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன். என் ஜெபமும் என் மடியிலே திரும்ப வந்தது. 14. நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்துகொண்டேன். தாய்க்காகத் துக்கிக்கிறவனைப்போல் துக்க வஸ்திரம் தரித்து தலைகவிழ்ந்து நடந்தேன். 15. ஆனாலும் எனக்கு ஆபத்துண்டானபோது அவர்கள் சந்தோஷப்பட்டுக் கூட்டங்கூடினார்கள். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய்க் கூட்டங்கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள். 16. அப்பத்திற்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரரோடே சேர்ந்துகொண்டு என்பேரில் பற்கடிக்கிறார்கள். 17. ஆண்டவரே, எதுவரைக்கும் இதைப் பார்த்துக்கொண்டிருப்பீர்? என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதைச் சிங்கக்குட்டிகளுக்கும் தப்புவியும். 18. மகா சபையிலே உம்மைத் துதிப்பேன். திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மைப் புகழுவேன். 19. வீணாய் எனக்குச் சத்துருக்களானவர்கள் என்னிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்திரமில்லாமல் என்னைப் பகைக்கிறவர்கள் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக. 20. அவர்கள் சமாதானமாய்ப் பேசாமல் தேசத்திலே அமைதலாயிருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களைக் கருதுகிறார்கள். 21. எனக்கு விரோதமாகத் தங்கள் வாயை விரிவாய்த் திறந்து, ஆ ஆ ஆ ஆ, எங்கள் கண் கண்டது என்கிறார்கள். 22. கர்த்தாவே, நீர் இதைக் கண்டீர். மவுனமாயிராதேயும். ஆண்டவரே, எனக்குத் தூரமாகாதேயும். 23. என் தேவனே, என் ஆண்டவரே, எனக்கு நியாயஞ்செய்யவும் என் வழக்கைத் தீர்க்கவும் விழித்துக்கொண்டு எழுந்தருளும். 24. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும்.
என்னைக்குறித்து அவர்களை மகிழவொட்டாதிரும். 25. அவர்கள் தங்கள் இருதயத்திலே, ஆ, ஆ, இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கும், அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும். 26. எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி, எனக்கு விரோதமாய்ப் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லஜ்ஜையாலும் மூடப்படக்கடவர்கள். 27. என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பீரித்து மகிழ்ந்து, தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்லக்கடவர்கள். 28. என் நாவு உமது நீதியையும் நாள்முழுதும் உமது துதியையும் சொல்லிக்கொண்டிருக்கும். ஆமென்.